திருச்சி பிளான் எல்லாம் நல்லா முடிஞ்சு போச்சு. இனி அடுத்து பாஸ் நமக்கு எங்க ஈவெண்ட் வைக்கிறாருன்னே தெரியல. சம்மந்தமே இல்லாம இங்க உட்கார்ந்திருக்கீங்கன்னா?
சம்பந்தம் இருக்கு மக்களே. அதாவது நம்மளுடைய அடுத்த ஸ்பாட்
சேலம் இருக்கு, பெங்களூர் இருக்கு, சென்னை இருக்குண்ணா.
2025 தொடக்கம்.
உங்களுக்காக சென்னைக்கு மறுபடியும் வர போறோம். ஜனவரி 10, 11, 12 வந்து பாத்துட்டீங்க எக்ஸ்போ பண்ண போறோம்.
சாந்தி திருமண மண்டபம்
எங்கேன்னு வந்து பாத்துட்டீங்கன்னா தாம்பரத்துல பண்ண போறோம் மக்களே. இந்த பொங்கலை மிக பிரம்மாண்டமா நீங்க வந்து செலிப்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க.
ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கோல்டு பிளேட்டட் ஆரம்ஸ் தான். உங்க கோல்டு பேலஸ்ல இருந்து எம்டி யாசர் அரபத் பேசுற மக்களே. நிறைய டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. வெறும் 1500 ரூபாய்க்குலாம் இந்த மாதிரி பேர்ல் வச்ச மாதிரி வெரைட்டிஸ்லாம் வந்திருக்கு பாருங்க. ரொம்பவுமே யூனிக்கான வந்து பேர்ல் வச்ச நெக்லஸ் வெரைட்டிஸ் வந்திருக்கு பாருங்க. ரொம்பவுமே யூனிக்கான கலெக்ஷன்ஸா எல்லாமே நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. எல்லாமே வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி கோல்டு கோட்டட்ல வந்திருக்க மாதிரி ஒரு டிசைன்ஸ் தான் வந்திருக்கு. இந்த மாதிரி ஃப்ளவர் கோட்டட்ல நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு மக்களே. ரோஸ் கோல்டு வச்ச மாதிரி வந்திருக்கு. நிறைய இந்த மாதிரி குயின் சிம்பிள் போட்ட மாதிரிலாம் வந்திருக்கு பாருங்க. ரொம்பவுமே ஃபேன்சியான கலெக்ஷன் தான். பேர்ல இந்த மாதிரி டிஃப்ரெண்டான பேர்லு, இந்த மாதிரி நிறைய ரோஸ் கோல்டு வந்திருக்கு. எல்லாமே 1500 ரூபாலேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. இது மட்டும் இல்லாமல் வெறும் 10,000 ரூபாய்க்கு இந்த ஒரு ஆரம் கலெக்ஷன்ஸ் கொடுப்பேன்னு சொன்னால் நம்ப முடியுதா? வெறும் 10,000 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஆரம் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி ஆரம்லாம் 15,000 ரூபா, 16,000 ரூபாய்க்கு ரொம்பவுமே கோல்டை மிஞ்சற அளவுக்கான கோல்டு பிளேட்டட் வெரைட்டிஸ்ல வந்திருக்கு. எல்லாமே லைட் வெயிட் பாருங்க. இந்த ஒரு ஆரம் பாருங்க, இதுவும் லைட் வெயிட் தான். நகாஸ் ஃபினிஷிங்ல ரொம்பவுமே ஃபேன்சியா ரொம்பவுமே கிராண்டா கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெட் ஸ்டோன்ஸ் பார்த்தா தெரியும். ஆரத்துல ரெட் ஸ்டண்ட் பேர்ல் வச்ச மாதிரி ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே யூனிக்கான ஒரு ஆரம் வெரைட்டிஸ் தான். இதுல பிளாக் மேட்டர்ல எனக்கு வேணும், ஆன்டிக்ல வேணும், அதாவது லட்சுமி யானை எல்லாம் வந்த மாதிரி வேணும்னா இந்த டிசைன்ஸ் பாருங்க, ரொம்பவுமே யூனிக்கா இருக்கும் பாருங்க. இதுல ஹைலைட்டே இந்த இங்கிலீஷ் ஆரம் வெரைட்டிஸ் தான். ஃபர்ஸ்ட் டைம் இறக்கியிருக்கேன். எப்படி மூவிங் தெரியல, ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக வேணும், யார்ட்டையும் இல்லாத கலெக்ஷன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக இந்த டிசைன்ஸ் எடுங்க மக்களே, யார்ட்டையுமே இருக்காது. இதில் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி வந்திருக்கு பாருங்க. டைமண்ட் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஒரு வெரைட்டிஸ் வந்திருக்கு பாருங்க. இதுவும் வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். இது வந்து வித்தவுட் ஸ்டெட்டில் வந்திருக்கு. இது மேட்சிங் ஸ்டெட்டோடவே வந்திருக்கு பாருங்க. அது மட்டும் இந்த மாதிரி காப்பு வெரைட்டிஸ், கோல்டு பிளேட்டட் காப்பு வெரைட்டிஸ்லாம் நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. இந்த நெக்லஸ் பாருங்க, க்யூட்டாக இருக்கு பாருங்க. ரொம்ப லைட் வெயிட், 30 கிராம்ஸ் தான். இதோட அமௌண்ட்டு வந்து சொல்கிறேன், 12,000 தான் வரும். 12,000 ரூபா தான் வரும். ஃபேன்சி யூனிக்கான நெக்லஸ்.
இது பாருங்கள், இந்த ஒரு நெக் எவ்வளோ வரும்னு நான் சொல்கிறேன். ஒரு 9000 கிட்ட தான் வரும் அப்ராக்சிமேட்டான வேல்யூ. இது இந்த பேர்ல் வச்சது ஒரு 10,000 இந்த மாதிரி தான் வரும். மேட்சிங் செட்டாக எடுத்துட்டிங்கன்னா ஒரு 25 22,000க்குள்ள இந்த செட்டாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஒரு ஆரமு, எனக்கு வந்து ஆரம் வித்து நெக்லஸ்ஸு, எனக்கு இந்த ஒரு ஆரம் வித்து நெக்லஸ், எனக்கு ஒரு மேரேஜ் சீர் இருக்குங்க பொங்கலுக்கு, என்னால் வந்து கோல்டு எடுக்க முடியல அப்படின்னா இந்த ஒரு செட்டாக நீங்கள் ஒரு 30,000 25,000க்கு நீங்கள் எடுத்துக்கலாம் மக்களே. இந்த மாதிரி நிறையா லைட் வெயிட்டான கோல்டு ரிலேட்டடாக நம்ம கொடுத்துட்டே தான் இருப்போம். மறக்காமல் நம்ம சேனலை எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறது இந்த வீடியோவில் கொடுத்துருப்பேன் மக்களே. கண்டிப்பாக வாங்க, நம்ம ஸ்டோர் விசிட் பண்ணுங்கள் மக்களே. இன்னும் பிரம்மாண்டமாக பல விஷயங்களை நம்ம கண்டிப்பாக சந்திக்கலாம். Thank you, thank you for வாட்சிங்.